வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று முப்பத்தி ஓராம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் தேதியானது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இன்றிலிருந்து சரியாக ஐம்பது நாட்கள் இந்த தேர்தலுக்கு இருக்கிறது. இந்த ஐம்பது நாட்களுக்குள்ளே நடக்கப் போகின்ற விடயங்கள் வரலாற்றிலே ஒரு வித்தியாசமான விடயங்களாக அமையும். குறிப்பாக கட்சி தாவுதல்களும் வாக்குறுதிகள் வழங்குதல்களும் அதிகளவாக இந்த காலப்பகுதிகளிலே நாங்கள் அவதானிக்க முடியும். பின்னர் இந்த விடயங்கள் எல்லாம் மறந்து போய் மீண்டும் சாதாரணமான வாழ்க்கை தொடரும். இதுவே இலங்கையினுடைய தேர்தல் கால விடயங்களாகவும் தேர்தலுக்கு பின்னரான விடயங்களாகவும் இருக்கிறது. இந்த நிலையிலே இலங்கை அரசியலை பொறுத்தவரையிலே ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கே அவர்களை பலப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மஹிந்த ராஜபக்ஷ இவ்வாறான முடிவெடுத்திருக்கிறார். அது அதாவது பெரமுன சார்பாக ஒருவரை இறக்க களமிறக்குவது தொடர்பான விடயமானது ரணில் விக்ரமசிங்கே அவர்களை பலப்படுத்துவதற்கான முயற்சி என சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், மக்கள் அதாவது பொதுமக்கள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க பெரமுனவோடு நிற்பதை விரும்பவில்லை என சொல்லப்படுகிறது. எனவே பெரமுன தனியொருவரை களமிறக்குகின்ற போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தனித்து நிற்பார். அவ்வாறு நிற்கின்ற போது மக்களுடைய ஆதரவு அவருக்கு கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. அதற்கு உறுதிப்படுத்துவது போல ஒரு சிலர் இந்த முடிவை எடுத்தாலும் கட்சியினுடைய தொன்னூற்றி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவாகவே தங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்திலே நல்லாட்சி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஐவரே இந்த தடவை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட இருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரதமராக இருந்தவர் நல்லாட்சி அரசு காலத்திலே. அதே நேரத்திலே அடுத்து போட்டியிடக்கூடியவர் சஜித் பிரேமதாசா வீடமைப்பு தொடர்பான அமைச்சராக இருந்திருக்கக்கூடியவர். அனுர அனுர கடந்த நல்லாட்சி அரசாங்கத்திலே முக்கியமான அமைச்சு பதவியிலே இருந்தவர். சரத் பொன்சேகா முக்கியமான அமைச்சு பதவியிலே இருந்தவர். அதாவது வன விலங்குகள் தொடர்பான அமைச்சு பதவியில் இருந்தவர். விஜயதாச ராஜபக்ச நீதி மற்றும் சிறைச்சாலை அமைச்சராக நல்லாட்சி அரசில் இருந்தவர்கள். எனவே இந்த ஐவரும் நல்லாட்சி அரசாங்க காலத்தை பிரதிநிதித்துவம் செய்பவர்களாக இருக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் சொல்லப்படுகிறது. எனவே இப்போ இன்றைய பத்திரிகைகளில் இது சார்ந்த விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு அரசியலை பொறுத்தவரையிலே அதிகளவான விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடியவில்லை. வழமை போன்ற விபத்துக்கள் அதே போன்ற சில முக்கியமான சில செய்திகளையே பார்க்க முடிகிறது. எனவே பத்திரிகைக்குள் நுழையலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நாடாளுமன்றத்திலே தொன்னூற்றி ரெண்டு உறுப்பினர்கள் ரணில் பக்கம் நேற்று நேரிலே ஆதரவு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தொன்னூற்றி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேரில் சந்தித்து தமது ஆதரவை தெரிவித்ததாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பெரமுனவின் தொன்னூற்றி ரெண்டு உறுப்பினர்கள் எனப்படுவது ஒட்டுமொத்தமாக பெரமுனவின் ஆதரவாகவே பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி ரணில் வெற்றியை உறுதிப்படுத்துகின்ற வகையிலே செயற்படுத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று ஜனாதிபதியிடம் தெரிவித்திருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி ரணிலை ஆதரிப்பதா அல்லது இல்லையா என்பது தொடர்பிலே பொதுஜன பெரமுன நேற்று முன்தினம் கலந்துரையாடலை நடத்தியிருந்தார்கள். இதன் போது ரணிலை ஆதரிப்பதில்லை என்றும் தனியான வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதெனவும் பெரமுன தீர்மானித்திருந்தது. இதன் பின்னர் எக்ஸ் தளத்தில் அறிவிப்பொன்றை விடுத்த ஜனாதிபதி ரணில் பெரமுனவால் தனக்கு இதுவரை வெளியிடப்பட்ட ஆதரவுக்கு நன்றி தெரிவித்ததுடன் தனது ஆதரவான இந்த நிலைப்பாடுடையவர்களை இணையுமாறும் கோரியிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியிலேயே தொன்னூற்றி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணிலை நேற்று மாலை நேரில் சந்தித்து தமது ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வெளிப்படையாக எதிர்ப்பை தெரிவிப்பது போல பெரமுன தெரிவித்திருந்தாலும் மறைமுகமாக ஆதரவு வழங்குவதாகவே அமைந்திருக்கிறது. இந்த நிலையிலே ரணிலுக்காக மொட்டு சீரமைப்பில் மொட்டு என சொல்லப்படுவதான செய்தி பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தமது கட்சியின் மாவட்ட தலைவர்களை அந்த பதவியில் இருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டு பெரமுன கட்சியினுடைய தீர்மானம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி கம்பகா மாவட்ட தலைவரான பிரசன்ன ரணதுங்க, காலி மாவட்ட தலைவரான ரமேஷ் பத்திரன, கண்டி மாவட்ட தலைவரான மஹிந்தானந்த அழுத்கமையை, அனுராதபுரம் மாவட்ட எஸ் எம் சந்திரசேன உள்ளிட்டவர்கள் நீக்கப்பட உள்ளனர் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவர்கள் அனைவரும் பெரமுனவின் முக்கியமான பதவிகளில் இருந்திருக்கக்கூடியவர்கள், முக்கியமான பழைய தலைவர்கள், நீண்டகால உறுப்பினர்கள், பெரமுன மற்றும் சுதந்திர கட்சி சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எனவே இது திட்டமிட்டு பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரிப்பெனவும் இது ஒரு நாடகமும் எனவும் விமர்சிக்கப்படுகிறது. பெரமுனவின் வேட்பாளராக தம்மிக்கவே என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக தம்மிக்க பெரேராவை களமிறங்குவார் என்று ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினரான ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் ரணிலை ஆதரிப்பதிலே தமிழர்கள் உறுதியாம் என அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இருப்பினும் வடக்கிலே தனித்து பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதே திட்டமாக இருக்கிறது. காணாமலாக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதியை வேண்டும், உறவுகள் நேற்றும் போர் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது காணாமலாக்கப்பட்டோர் விவகாரத்திலே சர்வதேச நீதியே தேவை என்று வலியுறுத்தி நேற்று போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட காணாமலாக்கப்பட்டோர் சங்க அலுவலகத்துக்கு முன்பாக வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். எமது பிள்ளைகளுக்கு சர்வதேச நீதியே தேவை, இராணுவத்தின் கைகளில் ஒப்படைக்கப்பட்ட எமது பிள்ளைகள் எங்கே போன்ற கோஷங்கள் எழுப்பியவாறும் காணாமலாக்கப்பட்ட தமது பிள்ளைகளின் படங்களை தாங்கியவாறும் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
நீதி கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும், டிஐடி விசாரணையின் பின்னர் அமலநாயகி தெரிவிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எமது உறவுகளுக்கான நீதி கிடைக்கும் வரை மீளவும் கடத்தல் சம்பவங்கள் எமது இனத்துக்கு நடக்காது என்பதை உறுதிப்படுத்தும் வரை எமது போராட்டம் தொடரும் என பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரின் விசாரணைக்கு பின்னர் அமலநாயகி அமல்ராஜ் உறுதிபட தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இலங்கையை பொறுத்தவரையிலே இரண்டு பிரதான நாடுகளினுடைய செல்வாக்கு இலங்கையிலே நேரடியாக செலுத்தப்படுவது யாவரும் அறிந்த விடயம். அதாவது ஒன்று சீனா, இன்னும் ஒன்று இந்தியா. இதிலே பெரமுன சார்ந்தவர்கள் சீனாவுக்கு ஆதரவாகவும் ஏனையவர்கள் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் செயற்படுகின்ற விடயங்கள் வெளிப்படையாக தெரிந்த விடயங்கள். இதிலே பத்து ஒப்பந்தங்களுடன் இலங்கையிலே மோடி கால்பதிக்க இருப்பதாகவும் அதனை தாம் தோற்கடிப்போம் எனவும் விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதம் இலங்கைக்கு வர உள்ளார் எனவும் இதன்போது பத்து புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட உள்ளதாகவும் தகவல் கிடைத்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே மாணவனுடைய புத்தக பைக்குள் கஞ்சா வைக்கப்பட்டிருக்கிறது. தாய் போலீசாரால் கைதாகி இருக்கிறார், தந்தை தப்பியோடி இருக்கிறார். அது சார்ந்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே முன்பக்கத்தில் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. முல்லைத்தீவு கள்ளப்பாடு பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒருவருடைய பொய் புத்தக பைக்குள்ளே கஞ்சா கைப்பற்றப்பட்ட நிலையில் இந்த மாணவனின் தாய் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே முல்லைத்தீவில் மூன்று கடைகள் எரிந்து அழிந்திருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து தீயணைப்பு படையினர் தமக்கு தேவையான மக்கள் இப்பொழுது கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்கப்படுகிறது. அதாவது முல்லைத்தீவு நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரதேச சபையின் பொதுச்சந்தை கட்டிடத்திலே நேற்று காலை ஏற்பட்ட தீ விபத்தால் மூன்று கடைகள் எரிந்து அழிந்திருக்கின்றன. இரண்டு கடைகள் மற்றும் ஒரு களஞ்சியம் என்பனவே இவ்வாறு தீயில் எரிந்தழிந்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் முல்லைத்தீவு பகுதியிலே சிறுமி ஒருவர் துஷ்பிரயோகத்துக்குள்ளாகி இருக்கிறார். அதை சார்ந்து முப்பத்தொரு வயது இளைஞர் ஒருவர் கைதாகி இருக்கிறார். அந்த செய்தியும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. இருபது லட்சத்துடன் சென்றவர் குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். அவர் கொண்டு சென்ற பணம் மாயமாகி இருக்கிறது. போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது முல்லைத்தீவு வவுனி குளத்திலிருந்து இளைஞருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. வெளிநாடு செல்வதற்காக இருபது லட்சத்துடன் சென்றவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாகவும் ஆனந்தராசா சஜ் சஜீவன் அவருக்கு வயது இருபத்தி ஏழு என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் நாளைய தினம் கனடா செல்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகி இருக்கின்ற நிலையிலேயே இவ்வாறு இவருடைய உயிரிழப்பு நேர்ந்திருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே அபிவிருத்தி திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுப்போம், தேர்தல் ஆணைக்குழுவுக்கு பதிலளித்த ஜனாதிபதி செயலகம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அபிவிருத்தி திட்டங்களையும் நலன்புரி திட்டங்களையும் இடைநிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்த பணிப்புரைக்கு ஜனாதிபதி செயலகம் மறுப்பு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் இந்த விதமான அபிவிருத்தி பணிகளிலுமோ அல்லது இடமாற்றங்களிலுமோ ஈடுபடக்கூடாது என்கின்ற விதிமுறைகளை நினைவுபடுத்துவதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இருப்பினும் அதற்கு தேர்தல் ஆணைக்குழு அனுமதியும் வழங்கியிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தேர்தல் தடைப்படாமல் இடமாற்றங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்பதே இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழு இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளிலே தலையிடாத வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வருடாந்த இடமாற்ற நடைமுறையை நடைமுறைப்படுத்துவதிலே எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளிலே அபிவிருத்தி திட்டங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, தங்களுடைய பக்கத்தால் இந்த விதமான எதிர்ப்பு இல்லை என பவரல் அமைப்பு அறிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. நாங்கள் உதயன் பத்திரிகையில் பார்த்த விடயம் இவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு முட்டுக்கட்டையாக இருப்பதாக சொல்லப்பட்டு தாம் அதற்கு மறுப்பு தெரிவிப்பதாக சொல்லியிருந்தார்கள் ஜனாதிபதி தரப்பினர். ஆனால் அந்த விடயங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை என பவரல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களை இன்றைய பத்திரிகைகளிலே விரிவாக பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே நல்லூர் கந்தன் ஆலய காளாஞ்சி கையளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வும் அது சார்ந்த புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்திகளும் பார்க்கப்படுகிறது. அதாவது இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்திலே அவை இணைக்கப்பட்டிருக்கின்றன. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூரினுடைய திருவிழா இடம்பெற இருக்கிறது. அது சார்ந்தே அந்த விடயங்கள் இடம்பெறுகிறது. கற்கள் தடிகளால் தாக்கி ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் சார்ந்து கொழும்பு நீதிமன்றத்தால் நால்வருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் இன்றைய பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கிறது. இதனிடத்திலே எல்லை தாண்டிய மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் பின்னர் அவர்கள் விடுவிக்கப்படுவதுமான செய்திகள் தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கின்ற விடயங்கள். அது சார்ந்து இன்றைய பத்திரிகையிலும் அது பார்க்க முடிகிறது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்த குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களிலே இருபத்தி மூன்று பேர் நேற்று விடுதலை செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் படகுகளின் உரிமையாளர்களும் அந்த கைது செய்யப்பட்டவர்களிலே இருக்கிற பட்சத்திலே அவர்களுக்கான தண்ட பணம் அறவிடக்கூடிய விடயங்கள், ஏற்கனவே கைதானவர்கள் மீண்டும் கைதான போது அவர்களுக்காக ஒரு வருட சிறை தண்டனை என்கின்ற விடயங்களும் நேற்றைய தினம் தீர்ப்பாக வழங்கப்பட்டிருக்கின்றன. இன்று கனடா செல்ல இருந்த நிலையிலே வவுனி குளத்திலிருந்து இளைஞருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த இளைஞன் இன்று கனடா செல்ல இருந்த நிலையிலேயே உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. போலீஸ் மாதிபர் விவகாரம் ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்ப தேர்தல் ஆணைக்குழு தீர்மானம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நாட்டிலே போலீஸ் மாதிபருடைய பிரச்சனைக்கு உடனடி தீர்வு காணுமாறு ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்ப தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே அராலியிலே சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கொழும்பிலிருந்து வவுனியா பயணித்த பேருந்து மோதி ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த விபத்து ஏற்பட்ட பெண்மணி மோட்டார் சைக்கிளிலே பயணித்திருக்கிறார். அவருடைய தலை துண்டிக்கப்பட்டதாக அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த பெண்மணிக்கு முப்பத்தி நான்கு வயது. தமிழரசு கட்சியின் வழக்கு அக்டோபர் பதினான்கு விளக்கத்துக்கு முன்னரான கலந்தாய்வுகள் தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய நிர்வாக தெரிவுக்கு எதிராக வழக்கிலே விளக்கத்துக்கு முன்னரான கலந்தாய்வு எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி நடைபெற உள்ளதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே ஐக்கிய மக்கள் சக்திக்கு தமது ஆதரவென தயாசிரி தரப்பு திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார்கள். சுதந்திர கட்சி மூன்று அணியாக பிரிந்திருக்கிறது. அதிலே ஒரு அணி தயாசிரி சார்ந்தவர்கள், அவர்கள் சஜித்துக்கு ஆதரவளிப்பதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்தில் ஏனைய செய்திகளிலே யாழ் பல்கலையிலே சித்த மருத்துவ பீடம் தனிப்பீடமாக தரமுயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய வர்த்தமானி வெளியீடு தொடர்பான செய்திகள் பார்க்க முடிகிறது. பெரமுனவின் வேட்பாளர் தம்மிக்கவே கசிந்த தகவல் என சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அது வெளிப்படையாக அனைவருக்கும் தெரிந்த விடயமாக இருக்கிறது. இதே நேரத்தில் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ராஜபக்சக்களின் ஆதரவை பெறுவதற்கு ரணில் கடைசி வரைக்கும் அவருடைய முயற்சி தொடர்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இல்லையென்றால் பாராளுமன்றத்தை கலைக்கவும் நடவடிக்கை எடுக்கலாம் என தகவல்கள் வெளியாகி இருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தீர்மானத்தை தொடர்ந்து ஏற்பட்டுள்ள அரசியல் நெருக்கடி நிலைமையிலே தனக்கு அதிகாரத்துக்கு அமைய தனக்குள்ள அதிகாரத்துக்கு அமைய பாராளுமன்றத்தை கலைக்க ஜனாதிபதி எவ்வேளையிலும் நடவடிக்கை எடுக்கலாம் என அரசியல் தகவல்கள் தெரிவிப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. தொடர்ந்து செய்திகளிலே முன்பக்க செய்திகளில் அலி சஃப்ரியும் ரணில் பக்கமே என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக வெளிவிவகார அமைச்சர் அலி சஃப்ரி தனது எக்ஸ் தளத்திலே பதிவிட்டிருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த பெரமுனவுமே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வெளிப்படையான ஆதரவை வழங்குகிறது. அங்கே பெரமுனவின் ஆதரவாளர்களை திருப்திப்படுத்துவதற்காகவும் அங்கே சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. பெரமுனவின் ஒரு அணியினர் குறிப்பாக தமக்கான ஒரு வேட்பாளரை களமிறங்க இருப்பதாக சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. தயாசிரியும் சஜித் பக்கம் என சொல்லப்பட்டதான செய்தி பார்க்க முடிகிறது. மூன்று அணிகளில் ஒரு அணி தயாசிரி அணி, அவர்களில் அவர்கள் சஜித் பக்கம் இருக்கிறார்கள், இன்னும் ஒரு தரப்பினர் ரணில் பக்கம் இருக்கிறார்கள், இன்னும் ஒரு தரப்பினர் விஜயதாச ராஜபக்ஷ அவர்கள் பக்கம் இருக்கிறார்கள். எனவே இன்று சுதந்திர கட்சி மூன்று அணியாக பிரிவடைந்திருக்கிறது. காணாமலாக்கப்பட்டவர்களை தேடி போராடும் தாய்மார்களுக்கு பயங்கரவாத முத்திரை என்கின்ற தலைப்போடு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடி போராடி வருகின்ற அவர்களுடைய அம்மாக்களை பயங்கரவாத முத்திரை குத்தி அவர்களின் போராட்டத்தை மலினப்படுத்துகின்ற செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதாக மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி ஆனா அமலநாயகி குற்றம் சுமத்தி இருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. மொட்டின் முடிவை அடுத்து ரணிலிடம் சென்ற தொண்ணூறு எம்பிக்கள் இரவிரவாக அவர்களுடன் தீவிர சந்திப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஐம்பத்தி மூன்று நாட்களில் பொது தேர்தல் பலம் வாய்ந்த அமைச்சர் தகவல் என்கின்ற செய்தி, அதாவது செப்டம்பர் இருபத்தோராம் தேதி தேர்தல் தீர்மானிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்னும் இருப்பது ஐம்பது நாட்கள். இதே நேரத்தில் நேற்றும் தொண்ணூற்றி ரெண்டு எம்பிக்கள் சந்திப்பு என்கின்ற செய்தி பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நிகழ்ச்சி நிரல் சிறப்பாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இதே நேரத்தில் இன்று நாம் ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிரானவர்கள் என நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். அன்று போல இன்றும் நாங்கள் ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிரான முகாமையை பிரதிநிதித்துவப்படுத்தவே பயன்ப பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நாமல் ராஜபக்ச இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஆனால் ஒட்டுமொத்தமாக அவர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்தவரே. பதிமூன்றுக்கு அனைவரும் ஆதரவு. சஜித் ரணில் அனுரவால் நாட்டுக்கு பெரும் ஆபத்து, தலையிடுமாறு மகாநாயக்கர்களுக்கு விமல் கடிதம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பிரிவினைவாத பிரதிநிதிகள் வாக்குகளை பெறுவதற்கு மட்டுமின்றி இந்தியாவை மகிழ்விப்பதற்கும் மகாநாயக்கர்கள் அறிவுரை கூடக்கூடிய அல்ல அந்த அறிவுரைகளை புறக்கணித்து அவர்கள் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்த முயல்கிறார்கள் என்கின்ற செய்தியை விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் ரணிலை ஆதரிக்குமாறு மஹிந்தவை வலியுறுத்துவோம், மறுத்தால் ரணிலுக்கு ஆதரவு என அமைச்சர் காஞ்சன தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே இருபது லட்சத்துடன் சென்ற இளைஞன் மர்ம மரணம், பவனிக்குளத்திலிருந்து அவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பேன், இல்லாவிட்டால் வீடு செல்வேன் ராஜாங்க அமைச்சர் ரோஹண திசநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ரணிலை ஆதரிப்பதே மஹிந்தவின் விருப்பம், வீட்டுக்குள் எடுக்கப்பட்ட முடிவை அவரை மாற்றியது என சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வீட்டுக்குள் இருந்து சிலரால் எடுக்கப்பட்ட தீர்மானமே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழுவில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த தீர்மானமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே ஒன்பதிலே காலி முகத்திடல் போராட்டம் மீது தாக்குதல் நடத்த எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு சமனானது என அந்த கட்சியினுடைய ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே ரணிலை பலப்படுத்த மஹிந்தவினுடைய திட்டமே இது என உதய கம்மன்பில கருத்து தெரிவித்திருக்கிறார். அதாவது ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எடுத்த தீர்மானம் ரணில் விக்ரமசிங்கவை பலப்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட தீர்மானமாக இருக்கலாம் என்கின்ற சந்தேகங்கள் எழுவதாக உதய கம்மன்பில தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் அங்கே செய்தியாகப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். அதாவது நல்லிணக்கத்துக்கான ஆணைக்குழு சட்டமூலம் விரைவிலே வர்த்தமானியில் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே யுக்தியை சுற்றி வளைப்பு கரணவாயிலே பன்னிரண்டு பேர் கைதாகியிருக்கிறார்கள். பருத்துறையில் கத்திக்குத்து இளைஞன் படுகாயம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. போதைப் பொருட்களுடன் நான்கு சந்தேக நபர்கள் கைதாகி இருக்கிறார்கள். வடக்கிலே இவ்வாறான செய்திகளை பார்க்க முடிகிறது. தெற்கிலே முழுமையாக அரசியல் ரீதியிலான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த அரசியலை பயன்படுத்தி நலன்கள் பெறக்கூடியவர்கள் தங்களுடைய நலன்களை பெறவும் தங்களுடைய மக்களுக்காக தீர்மானங்களை மேற்கொள்ளக்கூடியவர்கள் தீர்மானங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். ஈழநாடு பத்திரிகையிலே தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பதும் பெரமுனவின் தொன்னூற்றி ரெண்டு எம்பிக்களுடைய ஆதரவு தொடர்பான செய்தி. அவர்கள் ஜனாதிபதியை நேரிலே சந்தித்து தமது ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த செய்தியானது விரிவாக தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளில் தமிழரசு கட்சி வழக்கு விளக்கத்துக்கு முன்னதான கலந்தாய்வு இடம்பெற்றிருக்கிறது. பதினான்காம் தேதி தொடர்பான விடயங்கள். அதே நேரத்தில் பிரமாண்டமான பொதுக்கூட்டத்திலே வேட்பாளரை அறிவிப்போம் என பொதுஜன பெரமுன தெரிவித்திருக்கிறது. எனவே மறைமுகமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்கி இவ்வாறான கூட்டங்களை நடத்துவது மக்களினுடைய பணத்தை வீணடிக்கின்ற செயல்பாடு என விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. உண்மை நல்லிணக்க ஆணைக்குழு சட்டமூலம் வர்த்தமானியிலே வெளியிடப்படும். அமைச்சரவை அதற்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் இருபது லட்சத்துடன் சென்றவர் குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். அவர் அணிந்திருக்கக்கூடிய நகைகள் மாயமாகி இருக்கிறது. மரணத்திலே மர்மம் தொடர்வதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. பெரமுனவின் தீர்மானத்தை ராஜபக்சக்களை எடுத்தனர், கட்சி அல்ல என்கிறார் அந்த கட்சியினுடைய எம்பி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அதை சார்ந்து நாங்கள் பார்த்திருக்கின்றோம். பிரமித பண்டார தென்னக்கோன் இவ்வாறான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். கட்சியிலே பிளவிருந்தாலும் உறவு இன்னமும் இருக்கிறது நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். இது உண்மையான பிளவு அல்ல, திட்டமிட்ட காய் நகர்வு என சொல்லப்பட்டு தெற்கிலே பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. ஒரே சீதாதமுடைய ஐவர் தேர்தலிலே போட்டி உதய கம்மன்பில தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியிலே இலங்கைக்கு மூன்றாவது இடம் கிடைத்திருக்கிறது. அவர்கள் அணியக்கூடிய பாரம்பரிய ஆடைக்கு இந்த மூன்றாவது இடம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த போட்டியிலே பங்கு பெற்றுகின்ற அனைத்து வீரர்களும் தங்களுடைய நாட்டை பிரதிபலித்து ஆடைகள் அணிவது வழமை. அவ்வாறு ஆடை அணிந்து அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய அந்த நிகழ்விலே அவர்களுக்கு மூன்றாவது இடம் கிடைத்திருக்கிறது. இதே நேரத்திலே சிறார் பாலியல் துன்புறுத்தலால் ஒன்பதாயிரத்து நானூற்று முப்பத்தாறு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்ற ஒரு துயர செய்தியையும் இன்றைய ஈழநாடு பத்திரிகையிலே பார்க்க முடிகிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னோட கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.